Welcome to Nutritious Multicultural Cuisine. நான் இன்றைக்கு வந்து ஒரு இரவு டின்னருக்கு புட்டோட சாப்பிட்றதுக்கு ஒரு நெத்தலி கருவாடு தக்காளி பழம் அரைச்சி போட்ட ஒரு நெத்தலி கருவாடு சம்பல் செய்ய போகிறேன். அது பொதுவாக இங்கே ரெஸ்டாரண்ட்டுகள்ல எல்லாம் அது சர்வ் பண்ணுறவங்க. நீங்களும் அதை பார்த்து மகிழுங்கள். மற்றது இப்போ உலகத்தில் நடக்கிற இதுகளும் சில சில கவலைகளை கொண்டுச்சுது. ஆனால் எங்களோட பைபிளில் இருக்கிற மாதிரி தாழ்த்தப்படுவப்பட்டவர் உயர்த்தப்படுவார் என்றது. நேற்று ஒரு பெரிய வல்லரசு ஒரு போரால பாதிக்கப்பட்ட ஒரு நாட்டோட ஜனாதிபதியை அவமானப்படுத்தி அனுப்பினாங்க. ஏண்டா பணம் அந்த நீ கோட்டன் சூட் போட்டுட்டு வேற இல்லைன்றெல்லாம் சொன்னாங்க. அவன் நாட்டில் நாளுக்கு நாள் ஆக்கள் சாகுறாங்க, செத்து தண்டுறாங்க, அவன் உதவி கேட்குறான். எங்கட குழந்தைகளை பிடிச்ச குழந்தைகளை எல்லாம் பேர் மாத்திட்டாங்களா, அது ஒரு அவமானப்படுத்தி அனுப்பினாங்க. ஆனா அதுக்கு தக்கன கடவுள் இன்றைக்கு அவனை உயர்த்திட்டார். இன்னொரு நாட்டுக்கு அடுத்த வல்லரசா இருக்கிற நாட்டுக்கு போகக்க அவருக்கு கிடைச்ச வரவேற்பெல்லாம் இனி தொடர்ந்து பார்க்க. அதான் பைபிள்ல இருந்த மாதிரி தாழ்த்தப்படுவோர் உயர்த்தப்படுவார். அதே மாதிரி அநியாயம் தலை தூக்கி நிக்க தெய்வம் எங்களுக்காக வேண்டி போராடும். அதை மாத்திரம் நினைவுல வச்சிருங்கோ. நாங்க யாரை யாரை பாவம் பார்த்து வாழ்க்கையில யாரை யாரை வாழ வச்சோமோ அவங்களால எங்களுக்கு துயரங்கள் அளவுக்கு மிஞ்சி வரைக்க. இன்னைக்கு இந்த ரேடியோல வரைக்கும் ஒரு பாட்டு கேட்டேன், கண்ணதாசன் வரி என்ன, சட்டி சுட்டதடா கைவிட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா ஆலயமணி ஓசை. இந்த ஆட்டி வைக்கிற மிருகங்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு அடங்கும். நாங்கள் எப்போ எவ்வளோத்துக்கு நேர்மையா நடக்கிறோமோ முதல் நாங்கள் ஏழைக்கு தான் முதல் இடம் கொடுக்கணும். நான் என்ன பெருமையா சொல்லையில, எனக்கு ஏழைகளோட பழகுறது தான் முதல் விருப்பம். எங்கனையும் கிராமத்திலே இருக்கிற ஆக்களுக்கு ஃபோன் அடிச்சு கதைக்கிறேன்னா எனக்கு அதை போல ஒரு சந்தோஷம் இல்லை. எனக்கு அந்த அந்த ஜனாதிபதிக்கு நடந்தது நேற்று கொஞ்சம் மனத்தாக்கலாக இருந்தது. அந்த டிவியில பார்க்க எனக்கும் கண் கலங்கிச்சு அவற்றை நிறுத்து. ஆனால் தான் நான் சொன்னேன், பைபிளில் இருக்கிற மாதிரி தாழ்த்தப்படுவோம் உயர்த்தப்படுவார். அது ஒரு நாளைக்குள்ள கடவுள் உயர்த்தி காட்டிட்டேன். அதே மாதிரி அட்டூழியங்கள் அநியாயம் கூட இருக்க தெய்வம் எங்களுக்காக வேண்டி போர் தொடுக்கும். ஓகே, இப்போ நீங்கள் எந்த தக்காளி பழ சம்பல், அதாவது நெத்தலி கருவாடு சம்பலை பார்த்து மகிழுங்க. இதுக்கு நான் 100 கிராம் நெத்தலி கருவாடு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு ஒரு டொமேட்டோ, அதாவது இந்த இது வந்து இந்த புளிக்கிற டொமேட்டோ, இந்த தக்காளி பழம், இந்த பூசணிக்காய் மாதிரி இருக்கிறது புளி கூட. மற்ற ரொமானியன் வந்து புளி குறைய. இந்தியாவில் நாட்டு தக்காளி பழம்ன்றது அதைத்தான் தான் நினைக்கிறேன். நாட்டு தக்காளி எனக்கு அந்த வித்தியாசம் தெரியாது. நாட்டு தக்காளி பழம் அது உண்டு. பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன்.
இதில் எந்த வளமை மாதிரி 5 செத்த மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இவரை இப்போ ஓரளவுக்கு நறுவல் பொருவலாக அரைக்க போகிறேன். இவர் கூடவா இருந்தால் நான் குறைச்சி போடுவேன். மற்றது உப்பு. ஸோ not அந்தளவு பெரிய இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லை. ஒன்லி 1, 2, 3, 4, இந்த பச்சை மிளகாயும் இதுவும் சேர்த்து 6 இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இதுக்கு தேவை. பாருங்க, முதல்ல வந்து இந்த நெத்தலி கருவாடை வந்து சுடு தண்ணி போட்டு ஒரு கழுவ போகிறேன். முழு கொதி தண்ணி இல்லை, பாதி கொதி தண்ணியும் பாதி பச்சை தண்ணியும் கலந்து தான் கழுவணும். ஆனால் இது நல்ல கருவாடு, இவ்வளவு தண்ணியிலேயும் கெட்டே இது இல்லை. இது இங்கே வேண்ட நாங்கள் அநியாய விலைக்கு அங்கே மலிவு தான் சிலோனில். இவரை இப்போ கழுவி வச்சிட்டோமா. இனி நாங்கள் எங்கள் செத்த மிளகாய் எடுத்து நறுவல் தூளாக அரைக்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்களோட கனோலா ஆயிலை அவரை பொரிப்போம். எங்களோட நெத்தலி கருவாடை கொஞ்சம். இப்போ வேறங்கோ, நான் எடுத்து வச்ச அந்த ஒரு தக்காளி பழம், அந்த பூசணிக்காய் மாதிரி தக்காளி பழம், அதில் உண்டு. அது சரியான புளி, அதில் உண்டு. இது ஒன்றைக்கு அதை வேண்டுவோம் நினைச்ச மோஸ்ட்லி அது புளி. மற்றது அரைச்சி வச்ச கட்டத்தூள் தண்ணி விடாம இவரை நாங்கள் பிளெண்ட் பண்ணணும், அடிக்கணும். அமீரி மிரக்கலாம், அமீரி இருக்கிறாக்கள். இப்போ பாருங்கோ, நாங்கள் இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், ஆஃப்டர் that எங்கட அடித்து வச்ச தக்காளி பழம் தண்ணி விடாமல் அடித்த கட்டத்தூளையும் இதுக்குள்ள விட்டு நாங்கள் மோஸ்ட்லி வந்து கருவாடுகளில் உப்பு இருக்கும், பார்த்துட்டு உப்பு காணாட்டிக்கு உப்பை போடலாம். ஸோ இப்போ என்ன, இப்போ எங்கட பொரிச்சு வச்ச 100 கிராம் 2 பேருக்கும் காணும். ஸோ எங்கட பொரிச்சு வச்ச நெத்தலி கருவாடு, அது கருவாட்டில் இருக்க எண்ணெயும் இந்த தக்காளி பழம் வெட்டிடும். இப்போ கொலஸ்ட்ரால் பயப்பட தேவையில்லை. அரிஞ்சு வச்ச வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சது, அடித்து வச்ச ஒரு தக்காளி பழமும், ஒரு ஸ்பூன் தான் கட்டத்தூள் போட்டேன் நான், 2 சின்ன கரண்டி, 3 ஸ்பூன் வாரது 5 செத்த மிளகாய்க்கு. நாங்கள் பார்த்து உரைப்பு உப்பு பிறகு பார்த்து மேட் பண்ணலாம். இது எந்த இனோவேஷன் நல்லா இருக்கும். இப்போ இந்த தக்காளி பழத்தில் இந்த நெத்தலி கருவாடு ஊற நல்ல ஒரு லைட்டான புளிப்பு சுவையும், மற்ற உங்களுக்கு ஃப்ரெஷ் தக்காளி பழம்.
இங்க பாருங்கோ, இதுதான் இந்த தக்காளி பழம் நெத்தலி கருவாட்டு சம்பல் புட்டுக்கு. இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் 100 கிராம் காணும். அப்போ ஒரு 4 பேருண்டா 200 கிராம் காணும். நம்ம என்ன பேக்கெட்டு 200 தான் பேக்கெட் தான் நீங்கள் விற்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் புட்டுக்கு தாராளமாக காணும். கொஞ்சம் ஊற விடுங்க, ஏன்னா நெத்தலி கருவாட்டில் உப்பு இருக்கிறது. அப்போ அந்த தக்காளி பழம் வந்து அதை கொஞ்சம் ஊற விடணும். அப்போ தக்காளி பழம் அந்த இதை எடுத்துடும். ஸோ இதை நீங்களும் செய்து பாருங்க. அதான் நான் சொன்னேன், தக்காளி பழம் வந்து ஃப்ரெஷ் தக்காளி பழம் வைட்டமின் ஏ, ஆன்டி ஆக்சிஜன், மற்றது உங்களோட பெருங்குடலில் இருக்கிற குட் பாக்டீரியாவுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணும் ஆன்டி ஆக்சிஜன். தென் நெத்தலி கருவாடு ஹை இன் கால்சியம். மற்றது பச்சை மிளகா, செத்த மிளகாய் எல்லாம் vitamin C. So it's a nutritious. எங்களோட புட்டோட சாப்பிட்றதுக்கு ஈவன் நீங்கள் சோறு கறிக்கும் இதை செய்து சாப்பிடலாம். பட் நான் மோஸ்ட்லி புட்டு டின்னருக்கு தான் இதை செய்கிறேன். இதே மாதிரி இந்த புது புது இனோவேஷன்ஸ் உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ எந்த இதுகள் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். அதை விட நீங்கள் லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். அது எப்போதும் உங்களுடைய விருப்பம். Your wish. Bye.